ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஈரெழுத்து சொற்கள் மட்டும் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இங்கே எழுத்துக்கள் இருக்குது, ஈரெழுத்து சொற்கள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். வில், சொல், நில், சூல், நெல், வால், புல், பல், பால், கல், கால். அடுத்து பாருங்க. வால், முள், தாள், நாள், வாழ், தேள், கோள், தோள், கேள், தூள், ஆள். அடுத்து பாருங்க. காடு, ஆடு, மூடு, கூடு, மாடு, நாடு, விடு, வீடு, தடு, படு, பாடு, எடு. அடுத்து பாருங்க. மூடி, முடி, மடி, நடி, குடி, இடி, தடி, படி, கடி, அடி, வடி. அடுத்து பாருங்க. வாடு, வாசி, வாழி, வாலி, வாழி, வாழை. வடு, வசி, வழி, வலி, வலி, வலை. கால், கான், காவி, காசு, காளி, காசி. கல், கண், கவி, கடி, களி, கசி.